Hi guys, welcome to Chennai IAS Academy. So வரவிருக்கக்கூடிய தேர்வு TNPSC group தேர்வுகளுக்கான TNPSC group 2, 2A மற்றும் 4 தேர்வுகளுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக்ஸினுடைய ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் ஆகுது. ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. So English medium and Tamil medium ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்ஸினுடைய ஆர்டர் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம். மேற்கொண்டு புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 939043211311 அல்லது 9043211411.
Hello everyone, welcome to Chennai IAS Academy. Previous year question analysisல ஹிஸ்டரியில் set number 2 நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? சரியா? So look at the question number 1. The measures of tenancy reforms pertain to. சரியா? குத்தகை சீர்திருத்தங்களில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய எதுன்னு கேட்குறாங்க. தொடர்புடையவை எது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஆப்ஷன் நம்பர் ஏ, வாடகை கட்டுப்பாடு, ரெகுலேஷன் ஃபார் ரெண்ட். எஸ், இந்த ரெகுலேஷன் ஃபார் ரெண்ட் அப்படிங்கிறத குத்தகை சீர்திருத்தங்களில் வந்த ஒரு ஈவெண்ட் தான். அடுத்து பாருங்க, குத்தகை கால பாதுகாப்பு, செக்யூரிட்டி ஆஃப் டென்யூர். குத்தகை கால பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டது தான். குத்தகை கால பாதுகாப்பும் இந்த நிலத்தை யார் குத்தகை எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு. அடுத்து பாருங்க, குத்தகைக்காரர்களின் உரிமைகள், ஓனர்ஷிப் ரைட்ஸ் ஃபார் டெனன்ட்ஸ், அதுவும் வழங்கப்பட்டிருந்தது. அப்ப குத்தகை சீர்திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று சீர்திருத்தங்களும் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் நில உடைமை உச்ச வரம்பு மட்டும் மென்ஷன் பண்ணல. ஸோ ஆப்ஷன் 4 மட்டும்தான் தவறானது. சரியா? வாடகை கட்டுப்பாடு, குத்தகை கால பாதுகாப்பு மற்றும் குத்தகைக்காரரின் உரிமைகள் ஆகியவை இந்த குத்தகை சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட வகையினங்கள். ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டி மட்டும் இல்லாமல் ஏதாவது பாருங்க. So 1, 2 and 3, option D is the right answer. So question number 1 answer பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் டி. சரியா? Let's move to question number 2. Look at the question. Read பண்ணுங்க. காங்கிரசின் பழைய தலைவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் அழிவுகரமான பொருளாதார கொள்கையை அறிந்திருந்தனர். சரிங்களா? பிரிட்டிஷனுடைய ரைனஸ் எக்கானமி பற்றி அறிந்திருந்தாங்க. அவங்களுடைய கொள்கைகள், பொருளாதார கொள்கையானது தவறான கொள்கைகள், இதனால இந்தியாவுடைய மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த பொருளாதார கொள்கையானது இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு இவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. சரியா? So assertion statement number 1 is correct. Statement number 2 பாருங்க. தாதாபாய் நவ்ரோஜி, ரோமேஷ் சந்திர தத், டிஇ வாச்சா மற்றும் பல பிரிட்டிஷ் அரசின் இந்திய பொருளாதார கொள்கையை பாராட்டியுள்ளனர். நோ, பிரிட்டிஷாருடைய பொருளாதார கொள்கையை எதிர்த்து 1901ஆம் ஆண்டு ஒரு புக் எழுதியிருப்பார் Dadabhai Naoroji, poverty and un-British rule in India.
Un-British rule in India, poverty and un-British rule in India அப்படிங்கிற புத்தகத்தின் மூலமாக ட்ரெயின் தியரி அப்படிங்கிறது முன்வைக்கிறார். இந்தியாவிலிருந்து எவ்வளவு செல்வங்கள், எவ்வளவு வளங்கள் வெளிநாட்டிற்கு, மேலை நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு கொள்ளையடிக்கப்பட்டது, ஆண்டுதோறும் எவ்வளவு இந்தியாவுக்கு பொருளாதார இழப்பு அப்படிங்கிறத இவர் தான் விவரிக்கிறார். அப்ப இந்த நபரோ அதை பார்த்தீங்கன்னா ரோமேஷ் தத்தோ டி வாச்சாவோ இதை பாராட்டலை. ஸோ அசஷன் மட்டும் தான் கரெக்டு, ரீசன் அப்படிங்கிறது தவறானது. ஸோ ஏ மட்டும் சரி. சரி, கொஸ்டின் 2க்கான ஆன்சர் பாருங்க, A only. So let's move to question number 3. Match the following. Look at the question. என்ன சொல்றாங்க? லாகூர் கான்ஃபரன்ஸ். சரிங்களா? லாகூர் கான்ஃபரன்ஸ் போடுவாங்க. லாகூர் காங்கிரஸ் மாநாடு பூர்ண சுயராஜ்யத்தை முன்மொழிந்தது. 1929 நடைபெற்ற, குறிப்பா ஜவஹர்லால் நேரு தலைமையில் நடைபெற்ற லாகூர் காங்கிரஸ் மாநாடானது பூர்ண சுயராஜ்யத்தை முன்மொழிந்தது. ஸோ ஃபர்ஸ்டுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 3. அடுத்து பாருங்க, மூவர்ண கொடி, ராவி நதியின் கீழே தான் மூவர்ண கொடி அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. குறிப்பா 1947ஆம் ஆண்டு, சரியா, ஜூலை மாதம் 22ஆம் தேதி மூவர்ண கொடியானது கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியால ஏற்றுக்கொள்ளப்படுது. சரிங்களா? நேஷனல் ஃபிளாக் அடாப்ட் பண்ண டேட் இந்த டேட் தான், ஜூலை 22. சரியா? அப்ப 3 2. அடுத்து பாருங்க, நேதாஜி ஃபார்வர்ட் பிளாக் பார்ட்டி கிட்டத்தட்ட 1939 காலகட்டத்தில் ஃபார்வர்ட் பிளாக் அப்படிங்கிற கட்சி தொடங்குவார் நேதாஜி. அப்ப 3 2 1. அண்ட் லாஸ்டா பாருங்க, யூனியன் ஜாக், பிரிட்டிஷ் கொடி, சரிங்களா? யூனியன் ஜாக். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 2 1 4. C is the right answer. So லாகூர் மாநாடு அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு தலைமையில் 1929 நடைபெறுது. சரிங்களா? இந்த மாநாட்டில் பூர்ண சுயராஜ்யம் அப்படிங்கிறத முன்மொழிகிறாங்க. அடுத்து பாருங்க, நேஷனல் ஃபிளாக் அப்படிங்கிறது 1947 ஜூலை 22ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படுது. இந்த ஈவெண்ட்டு ராவி நதியில் நடக்குது. அடுத்து பாருங்க, நேதாஜி அப்படிங்கிற நபரானவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை 1939 கொண்டு வரார். கடைசியா பாருங்க, யூனியன் ஜாக் அப்படிங்கிறது பிரிட்டிஷனுடைய ஃபிளாக். ஓகேவா? So answer C is the option, option C is the right answer. Let's move to question number 4. Look at the question. Give the correct chronological order. சரிங்களா? பிட்ஸ் இந்தியா ஆக்ட் எப்போ தெரியுமா நமக்கு? நம்ம தெரியும் இல்லையா? பிட்ஸ் இந்தியா ஆக்ட் அப்படிங்கிறது 1784, பிட் இந்திய சட்டமானது 1784ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அடுத்து பாருங்க, மின்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ் ஆக்ட் 1909. அடுத்து பாருங்க, ஒழுங்குமுறை சட்டம் ரெகுலேஷன் ஆக்ட் நமக்கு தெரியும் 1773, 1773ஆம் ஆண்டு ரெகுலேஷன் ஆக்ட் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. தென் கடைசியா பாருங்க, மான்டேகு சம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் ஆக்ட் 1919. அப்போ பாருங்க, 3 124 அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ 3124 பார்த்தீங்கன்னா சி. ஸோ பிட் இந்தியா ஆக்ட் எப்போ? 1784ல். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மான்டேகு செம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் ஆக்ட் எப்போ? 1909ல். ரெகுலேஷன் ஆக்ட் எப்போ? 1773ல். அண்ட் then கடைசியாக மான்டேகு செம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் ஆக்ட் பார்த்தீங்கன்னா 1919ல். சரி, மின்டோ மார்லி அப்படிங்கிறது 1909, மான்டேகு செம்ஸ்போர்ட் அப்படிங்கிறது 1919. ஸோ இங்கே ஆர்டர் பார்த்தீங்கன்னா 3124 அப்படிங்கிறது. ஸோ 4க்கான option C is the right answer. Let's move to question number 5. Look at the question. In which Indian National Congress session Mahatma Gandhi was made its president? எந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் மகாத்மா காந்தி அதன் தலைவராக்கப்பட்டார்? சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் வரலாற்றில் மகாத்மா காந்தி அப்படிங்கிற நபர் 1924ஆம் ஆண்டு நடைபெற்ற பெல்காம் கான்ஃபரன்ஸ்ல மட்டும்தான் தலைமை பொறுப்பு வகித்தார். சரியா? காந்தி பார்த்தீங்கன்னா 1924ல பெல்காம் ஐஎன்சி செஷன்ல மட்டும்தான் தலைமை பொறுப்பு வகித்தார். மற்ற எந்த மாநாடுகளையும் அவர் தலைமை பொறுப்பு வகிக்கவில்லை. So Belgaum is the right answer. Option number C is the right answer. Let's move to question number 6. Look at the question. Match the following. Look at the question. So newspaper founders, அதனுடைய ஃபவுண்டர்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, அம்ரித் பசார் பத்ரிகா, சிசிர் குமார் ஜோஸ். சிசிர் குமார் ஜோஸ் அப்படிங்கிறது தான் இந்த அம்ரித் பசார் பத்திரிகையினுடைய ஃபவுண்டர். அப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்சர் 2 அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மிரர் அப்படிங்கிறது, சரிங்களா? இந்தியன் மிரர். அடுத்து பார்த்தீங்கன்னா voice of India, option C பாருங்க, தாதாபாய் நௌரோஜி, சரிங்களா? மூன்றாவதுக்கு ஆன்சர் 1. ஸோ பார்த்தீங்கன்னா கடைசியாக அட்வொகேட் பார்த்தீங்கன்னா ஜி வர்மா, சரிங்களா? லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 3. அப்புறம் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அம்ரித் பஜார் அப்படிங்கிற பத்திரிகையினுடைய ஃபவுண்டர் யாரு? நமக்கு தெரியும், சிசிர்குமார் ஜோஷ் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க இந்தியன் மிரர், சரியா? NN Sen. Indian mirror பார்த்தீங்கன்னா NN Sen அப்படிங்கிற நபர். அடுத்து பாருங்க the voice of India அப்படிங்கிறது தாதாபாய் நௌரோஜியுடைய பத்திரிகை. தென் கடைசியா பாருங்க அட்வொகேட் அப்படிங்கிறது ஜி வர்மா. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2413. எங்க இருக்கு பாருங்க, option A is the right answer. சரிங்களா? 6க்கான ஆன்சர் பாருங்க A. Let's move to question number 7. Which act is called as Black Act by the Indians? இந்தியாவில் அல்லது பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் எந்த ஒரு பிரிட்டிஷாரோட சட்டத்தை கருப்பு சட்டம் என வர்ணித்தனர்? சரியா? நமக்கு தெரியும் ரவுலத் ஆக்ட் தான். 1919ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ரவுலத் ஆக்ட் தான் கருப்பு சட்டம் என்று குறிப்பாக காந்தியடிகளால் வர்ணிக்கப்பட்ட சட்டம். சரிங்களா? ஏன் அப்படி சொல்றாங்க கேட்டீங்கன்னா இந்தியாவினுடைய தனி மனித உரிமைகளை, இந்தியாவினுடைய ஒரு தனிநபருடைய உரிமைகளை பறிக்குது. காரணம் இன்றி எந்த ஒரு நபரையும் விசாரணையின்றி காரணமின்றி கைது செய்யலாம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்ப இந்த ஆக்ட் வர்றப்ப அடிப்படை உரிமைகளை மீறக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இதை கருப்பு சட்டம் என்று காந்தியடிகளும் காங்கிரஸாரும் என்ன பண்றாங்க, விமர்சிக்கிறாங்க. அப்ப ரவுலத் ஆக்ட் 1919 அந்த ரவுலத் ஆக்ட் அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? ஆப்ஷன் நம்பர் 7க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 7க்கு option C is the right answer.
Let's move to question number 8. India Home Rule Society was set up by, நம்ம தெரியும் ஷியாமாஜி கிருஷ்ணவர்மா. சரியா? இந்தியா ஹோம் ரூல் சொசைட்டி என்ற அமைப்பை ஷியாமாஜி கிருஷ்ணவர்மா தான் உருவாக்கியிருப்பார். எந்த ஆண்டு உருவாக்கியிருப்பார்? 1905ஆம் ஆண்டு. 1905ஆம் ஆண்டு தான் இதை உருவாக்கியிருப்பார். So answer B is the right answer, Shyamji Krishna Varma அப்படிங்கிறது. Let's move to question number 9. Consider the following. Look at the question. Consider the following. Charles Wood's Dispatch 1854ஆம் ஆண்டு சார்லஸ் வுட் டிஸ்பேட்ச் வெளியிடப்படுது. அப்ப வுட்ஸ் டிஸ்பேட்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேரா இருக்குது. சரி, அடுத்து பாருங்க, ஹண்டர் கமிஷன் எப்போ ஃப்ரேம் பண்றாங்க பாருங்க, 1882ல. 1882ல தான் ஹண்டர் கமிஷன் ஃப்ரேம் பண்றாங்க. அப்ப ஒன்றுக்கு ஆன்சர் கரெக்ட், இரண்டுக்கும் ஆன்சர் சரியா பொருந்திருக்குது, சரியாக பொருந்திருக்குது. அடுத்து பாருங்க, யூனிவர்சிட்டி ஆக்ட் 1904ஆம் ஆண்டு தான் இந்த யூனிவர்சிட்டி ஆக்ட் அப்படிங்கிறத ஃப்ரேம் பண்றாங்க. 1904ஆம் ஆண்டு மட்டும் தான் யூனிவர்சிட்டி ஆக்டை ஃப்ரேம் பண்றாங்க. அப்ப இது தவறாக பொருந்தியுள்ளது, மிஸ்மேட்ச் ஆகுது. அடுத்து பாருங்க, வார்தா ஸ்கீம் ஆஃப் எஜுகேஷன், இதுவும் பார்த்தா தவறாக தான் இருக்குது. சரியா? 1937ஆம் ஆண்டு தான் வார்தா அப்படிங்கிறது கல்விக் கொள்கையான வெளியிடப்படுது. ஸோ என்ன சொல்றாங்க பாருங்க, பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க, சரியான இணை தெரிவு செய்க. அப்ப 1 கரெக்ட், 2 கரெக்ட், 1 மற்றும் 2 தான் correct. Option C is the right answer. சரியா? Let's move to question number 10. Look at the question. Look at the question. Arrange in chronological order. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக. ஆட்டோமன் துருக்கியர் கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றிய ஆண்டு நம்ம தெரியும் இல்லையா? 1453ஆம் ஆண்டு தான் கான்ஸ்டான்டினோபிளை துருக்கியர்கள், ஒட்டோமன் துருக்கியர்கள் கைப்பற்றாங்க. சரியா? பிரிட்டிஷார் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஐரோப்பிய வணிகர்கள், வர்த்தகர்கள் நில வழியாக இந்தியாவுக்குள்ள வராங்க. அந்த நில வழியாக வரும்பொழுது கான்ஸ்டான்டினோபிளுடைய ஒரு துறைமுகமான, துருக்கியினுடைய ஒரு துறைமுகமான கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றுறாங்க. இதனால அந்த ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக அமையுது. சரிங்களா? இது எப்போ நடக்கு பாருங்க, 1453ல. அடுத்து பாருங்க, பார்த்தலோமே டயஸ் முதன் முதலாக ஆப்பிரிக்காவின் முனையை சென்று திரும்புதல் 1487. ஸோ பார்த்தலோமே டயஸ் என்ன பண்றாரு? 1487ஆம் ஆண்டு ஆப்பிரிக்கானுடைய தென்கோடி முனையை அடைஞ்சிட்டு மீண்டும் திரும்ப போயிடுவார். ஸோ அடுத்து பாருங்க, தலைக்கோட்டை போரில் விஜயநகர பேரரசு வீழ்ச்சியுற்றது. எப்ப தலைக்கோட்டை போர்? 1565ஆம் ஆண்டு தான் தலைக்கோட்டை போர் அப்படிங்கிறது நடக்குது. சரியா? கடைசியா பாருங்க, வாஸ்கோடகாமா முதன் முதலாக இந்தியாவின் கள்ளிக்கோட்டை வந்திருந்தது. எப்ப? நம்ம தெரியும் 1498ஆம் ஆண்டு தான் வந்தடைவார். அப்ப 1 2 4 and then லாஸ்டா 3, இதுதான் answer. So 1 2 4 3, option B is the right answer. Question number 10க்கான answer option number B. Let's move to question number 11. Look at the question. King of Portuguese, சரிங்களா? கிங் ஆஃப் போர்த்துகீஸ் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் கிடையாது.
ஃபர்ஸ்ட்டுக்கான ஆப்ஷன் தவறான ஆப்ஷன். அடுத்து பாருங்க, நேவிகேட்டர் ஆஃப் போர்த்துகல் கொலம்பஸ், அதுவும் தவறு. இதுவும் மிஸ் மேட்சாக பொருந்திருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கவர்னர் ஆஃப் போர்த்துகீஸ் ராபர்ட் கிளைவ் வரமாட்டார். ராபர்ட் கிளைவ் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய வணிகர்கள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷாருடைய ஒரு கவர்னர், பிரிட்டிஷாருடைய கவர்னர் தான் ராபர்ட் கிளைவ். சரி, அவர் போர்த்துகீஸ்க்கான கவர்னர் கிடையாது. அடுத்து head quarter of Portuguese Goa, இது மட்டும்தான் பொருந்திருக்குது. சரியா? அப்போ டி மட்டும்தான், போர்ச்சுகல் மட்டும்தான் சரியாக பொருந்திருக்குது. சரியா? மற்ற மூன்றுமே தவறான ஒன்று. Option D is the right answer. Let's move to question number 12. Look at the question, match the following. Portuguese settlement. சரிங்களா? போர்த்துகீசியர்கள் பார்த்தீங்கன்னா குடியேறிய இடம் எதுன்னு கேட்குறாங்க. சரியா? எது? போர்த்துகீசியர்கள் பார்த்தீங்கன்னா கோவாவில் குடியேறினர். எஸ், ஆமாம், கரெக்டு தான். சரியா? அதே போல் பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்க புலிக்காட்டில் குடியேறாங்க. சரிங்களா? பழவேற்காடு, புலிக்காடு. அதில் பார்த்தீங்கன்னா கெல்டீரியா ஃபோர்ட் அப்படின்னு கட்டுறாங்க. கெல்டீரியா ஃபோர்ட் அப்படிங்கிறத புலிக்காட்டில் யார் கட்டுறாங்க? டச்சுக்காரர்கள் கட்டுறாங்க. அடுத்து பாருங்க, டேனியர்கள். டேனியர்கள் பார்த்தீங்கன்னா டிராங்குபார், தரங்கம்பாடி அப்படிங்கிறதுல குடியேறாங்க. தரங்கம்பாடி, தரங்கம்பாடி அப்படிங்கிறதுல டேனியர்கள் குடியேறாங்க. சரியா? அப்போ டேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிராங்குபார். லாஸ்ட்டாக பாருங்க, பிரெஞ்சு ஃபேக்டரி மசூலிப்பட்டினம். எஸ், அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 3 2 4 1 3 2 4 எங்கே இருக்கு பாருங்க, 1 3 2 4. Option B is the right answer. ஓகேவா? Let's move to question number 13. Which one of the following is correctly matched? சரிங்களா? லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்க சபைகள் கொடுத்துட்றாங்க, ரைட் சைடில் அவருடைய ஃபவுண்டர் யாருன்னு கேட்குறாங்க. ஸோ ஆத்மீய சபா, ஆத்மீய சபாவுடைய ஃபவுண்டர் யாரு? நமக்கு தெரியும், 1814 முதல் 1815 காலகட்டத்தில் ராஜாராம் மோகன் ராய் தான் ஆத்மீய சபையினுடைய ஃபவுண்டர். அப்ப தயானந்த சரஸ்வதி கிடையாது. பிரம்ம சமாஜம் தான் பிற்காலத்துல இதிலிருந்து உருவாகும். ஆத்மீய சபாய் தான் பிற்காலத்துல 1828ல பிரம்ம சமாஜமாக உருவெடுக்கும். சரியா? அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் பெங்காலி வீக்லி மேகசின். சரிங்களா? எது கிடையாது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சமாச்சார் தர்பான். சமாச்சார் தர்பான் அப்படிங்கிறது தான் வங்காளத்தினுடைய முதல் வீக்லி மேகசின். ஸோ சத்யார்த்த பிரகாஷ் கிடையாது. சரிங்களா? ஆரிய சமாஜத்தினுடைய பைபிள் தான் சத்யார்த்த பிரகாஷ். ஓகேவா? அடுத்து பாருங்க, யங் பெங்கால் மூவ்மெண்ட். என்னுடைய ஃபவுண்டர் யார் தெரியுமா? Henry Vivian Derozio. Henry Vivian Derozio அப்படிங்கிற நபர் தான் ஹென்றி விவியன் தெரோசியா. அவர் தான் யங் பெங்கால் மூவ்மெண்ட்டுடைய ஃபவுண்டர். அதே போல இந்த இயக்கத்தை சார்ந்த நபர்கள் இளம் வங்காளிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. ஸோ கடைசியாக பாருங்க, பிரார்த்தனா சமாஜ். ஸோ ஆத்மராம் பாண்டுரங், இது மட்டும் தான் கரெக்டாக பொருந்திருக்குது. அப்போ option number D is the right answer. Question number 13 பாருங்க, D is the right answer. Let's move to question number 14.
NMR Subrayan, the freedom fighter was called as? விடுதலை போராட்ட வீரர் என்எம் சுப்ராயன் டேஷ் என்று அழைக்கப்பட்டார். மதுரை காந்தி. நமக்கு தெரியும், மதுரை காந்தியோடைய இன்னொரு பேர் மதுரை காந்தி என்று அழைக்கப்பட்டார். Option number B is the right answer. Let's move to the last question. Look at the question. Zamindari system was introduced by dash. சரிங்களா? 1793ஆம் ஆண்டு ஜமீன்தாரி சிஸ்டம் ஆனது லார்ட் கார்ன்வாலிஸ் பிரபுவால் கொண்டு வரப்படுது. சரியா? இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 டயர் சிஸ்டம், மூன்றடுக்கு முறை வரி வசூல் திட்டம். சரிங்களா? இந்த மூன்று அடுக்குல டயர் 1ல பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருப்பாங்க, டயர் 2ல வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன்தார்ஸ் இருப்பாங்க, டயர் 3ல பார்த்தீங்கன்னா பெசன்ஸ் இருப்பாங்க. இதுதான் மூன்றடுக்கு முறை வரி வசூலிக்கும் திட்டம். எப்ப கொண்டு வராங்க? 1793ல கொண்டு வராங்க. யார் கொண்டு வராங்க? லார்ட் கார்ன்வாலிஸ் கொண்டு வருவார். சரியா? இதனுடைய வேறு பேர்லாம் பாருங்க, மல்குஜாரி, சரிங்களா, பிஸ்வேஸ்தாரி, ஜாகிர்தாரி, இதெல்லாம் பார்த்தா அதனுடைய வேறு பெயர்கள். எப்ப கொண்டு வராங்க? 1793ல கொண்டு வராங்க. யார் கொண்டு வராங்க? லார்ட் கார்ன்வாலிஸ் தான் கொண்டு வராரு. சரிங்களா? So option number B is the right answer. சரிங்களா? ஸோ இதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஷனில் செட் நம்பர் 2க்கான ஆன்சர்ஸ். சரியா? So thank you so much.